படிக்கிற காலத்தில் போ இந்த வாசி மாஸ்டர் எங்களுக்கு இறந்த காலம் பிறந்த காலத்தை பற்றி படிப்பிட்டாங்க. படிப்பிட்ட காலத்தில் ஒரு நாள் ஒரு பொடியன்ட்ட கேட்டால், அவன் பிறந்தான் என்ன காலம், இறந்த காலம் என்று ஒவ்வொருத்தராக ஹெல்ப் கேட்க என்னை ஹெல்ப் பண்ணி நவாஸ் எலுமினா எலுமின் அவன் மரத்திலிருந்து கீழே விழுந்தான் என்ன காலம் என்று நான் என்ன அவன் கெட்ட காலம் என்று அட்டி அடி என்று அடிச்சு முழங்கால குத்தி நிப்பாட்டி நிப்பாட்டி வச்சா எனக்கு அடுத்தாப்பெல்லாம் பங்களிக்கு எனக்கு கல்போக்கே நாபி இப்போ புதுசா மவுத்தாயின அவனை நான் தலையால் ஆட்டி கூப்பிட்டு நான் என்ன அடை நான் தெரியாமல் சொல்லிட்டேன், அவன்கிட்ட கெட்ட காலம் ஐ சரியா சொல்லிண்டா அவன்கிட்ட கடைசி காலம் என்று சொல்லணும் என்று இவனையும் சொல்லி கொடுத்தேன். இவன் இது கொண்டு சேர் என்ன தெரியுமென்னு கொரோட்ட அதோட வாசி மாஸ்டர் நீ கொண்டு நீ கெட்டிக்காரன்டா நீ செல்லு, நான் நவாச போல மடையன் இல்லை, அவன் மரத்திலிருந்து கீழே விழுந்தான் என்ன காலம், அவன் கடைசி காலம் சொல்லிட்டு அவனையும் போட்டு அடி அடின்னு அடிச்சு ரெண்டு பேர்ட்ட முதுவையும் சேர்த்து நிப்பாட்டி ஸ்கூலோட காட்டியும் அவன் என்னை தூக்கு நான் அவனை தூக்கு, அவனை நீ தூக்கு நான் அவனை தூக்கு. இனி இப்படி வந்து மாசம் மாசம் எங்களுக்கு அநியாயத்துக்கு அடிச்சு வேலையே போ. அவன் நல்ல காலம் இந்த மரத்தில் புழுது, அவன் கெட்ட காலத்தில் தானே புழுது, இல்லாட்டி அவன் கடைசி காலமே. இது ரெண்டுல ஒன்று சரிதானே, சும்மா அநியாயம் எங்களை போட்டு அடிக்கு. நீ இப்படி எல்லாம் மீகுது நீ.